வணக்கம். செல்வகுமாரின் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 23 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு 23ஆம் தேதி வங்கக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி உருவாகி கொண்டிருக்கு. இது 27ஆம் தேதி வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு சென்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும்னு சொல்லியிருக்கிறோம். அரபிக்கடலில் மகாராஷ்டிர கரையோரம் ஏற்கனவே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வேல் மார்க்கல் லோ பிரஷர் உருவாகியிருக்கு. அது டிப்ரெஷன் வரைக்கும் தீவிரமடையும். அது அரபிக்கடலில் புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பில்லை. புயல் சக்தி உருவானால் அது வங்கக்கடலில் உருவாகக்கூடியதுதான் சக்தி என்ற பெயரை பெறும். அரபிக்கடலில் உருவாகுவது தாழ்வு மண்டலமாகவே இருந்து வெள்ளப்பெருக்கு மகாராஷ்டிரா முதல் கன்னியாகுமரி வரைக்கும், கன்னியாகுமரி முதல் கர்நாடகா, கேரளா, கோவா, மகாராஷ்டிராவுக்கெல்லாம் கனமிக மழைப்பொழிவை அச்சுறுத்தும் பாதிக்கும் மழைப்பொழிவு எச்சரிக்கை எல்லாமே முன்னே பெரிய அளவிலே ஒரு வாரத்திற்கு ஆட்டத்தை போடும் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு. இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும், பொதுவாக இன்றைக்கு ஒரு நாள் ஒரு சில இடங்களிலே மாலையில் முன்னிரவில் நனைக்கும் மழை, லேசான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். லேசான மழை, லேசான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் ஒரு சில இடங்களில் கொடுக்கும். நாளை இன்றைக்கு ஒரு 2-3 இடத்துல கொடுத்துன்னா நாளைக்கு ஓரிரு இடத்துல கொடுக்கும். அந்த மாதிரி நாளை இதில் பாதியாக குறைஞ்சிரும். நாளைக்கும் ஆங்காங்கே நினைக்கிற மழை, லேசான மழை இருக்குது அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில். இந்த 2 நாள் மட்டும்தான் இந்த வெப்பச்சலன மழை, இடிமழை, காற்று சுழற்சி காரணமாக வங்கக்கடலில் புதிதாக உருவாகக்கூடிய நிகழ்வு காரணமாக. அடுத்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சு வலுவான தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் பொழிகிற காரணத்தினாலே அங்கிருந்து குளிர்ந்த காற்று கிழக்கு நோக்கி வரும். சாரல், தூறல், துளிகள்லாம் வரும். இதில் குறிப்பாக கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய அந்த சாரல் அப்படியே கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் வழியாக கல்வராயன் மலைக்கு வரும். ஆனால் அதை தாண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வருமாங்கிறது சந்தேகம். ஆனால் இதமான வெப்பம் இருக்கும். இது வெப்ப சரள மழைப்பொழிவை கல்வராயன் மழைப்பொழிவில் ஏற்படுத்தும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே தூறல் மழைப்பொழிவை, நனைக்கும் மழைப்பொழிவை, ஓடு மேகம், அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் இப்படி இருக்கும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. அரியலூர் பெரம்பலூர்லேயும் அதே போல் தான் தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. ஆனால் பெரிய மழை இல்லைங்க, கொஞ்ச நேரம் ஒரு மிரட்டும் வானிலை, மேற்கு திசை காற்று, குளிர்ந்த சீதோஷ நிலை, வலுவான மேற்கு ஆடிக்காற்று மாதிரி இப்போது முன்கூட்டியே மே மாதமே பருவமழை, மே மாத பருவமழை. ஆனால் ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து புள்ளிவரத்தில் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை கலக்கில் வராது, கோடை மழையில் வரப்போகுது இந்த மழை எல்லாமே. ஆகவே இந்த மழைப்பொழிவு கேரளாவில் கர்நாடகாவில் தான் வலுத்த பொழியும், மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் பகுதிகளில் பொழியும். தமிழ்நாட்டுக்கு சாரல் வரும். இது கணவாய் காற்று பகுதியில் வலுவாக வரும். மேற்கே அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை நேரத்தில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை முன்னிரவு நேரத்தில் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு இரண்டு வங்கக்கடல் நிகழ்வும் அரபிக்கடல் நிகழ்வும், வங்கக்கடல் நிகழ்வும் அரபிக்கடல் நிகழ்வும் இருவேறு நிகழ்வும் கரை கடந்து செயலிழந்த பிறகு புதிதாக உருவாகக்கூடிய நிகழ்வு தான் தமிழ்நாட்டுக்கு கரைக்கு ஒரு காற்று சுழற்சியை ஒரு இரு காற்று இணைவு ஏற்படுத்தி கொண்டு ஜூன் முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் மழைப்பொழிவு கிடைக்கும். இப்போ இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் மாலை இரவில் இருக்கும். பெரிய அளவில் பாதிக்கும் மழை அல்ல. காலையிலெல்லாம் பெரிய, அதாவது எல்லாமே தென்மேற்கு பருவமழையோட தாக்கம், அங்கிருந்து வரக்கூடிய சாரல் துளி, மேகமூட்டம், இதுதானே தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்த இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.